அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த சார்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு மெத்தேடு வந்து நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த சார்ட்டில் வந்து வீடியோ கிடையாது. இன்னொரு சார்ட்டில் அற்புதமான ஒரு வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு ஸ்ரீசக்திக்கு நம்மளுடைய சிறந்த கணிப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரேன். இன்னொரு விஷயம், நமது சேனல் ஆரம்பித்து ஐந்து ஆறு நாட்களுக்குள்ளாக கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்களை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களை கண்டிப்பாக நான் கூறிக்கொள்கிறேன். நமக்கு இப்பொழுது சேனலில் வந்து போடக்கூடிய வீடியோஸ் நல்ல வந்து ஒரு ரீச்சான ஒரு விஷயங்களாக இருக்கிறது. ஓகேங்களா? தினமும் ஏதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நம்முடைய சேனலில் தினமும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வின்னிங் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நாளைக்கு சிறந்த ஒரு தலை சிறந்த ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை தெரிந்து வைத்து இருக்கிறேன். அது ஒரு சிறந்த சார்ட்டில் சிறந்த இடத்துல வந்து இருக்குது. பட் வந்து அந்த சார்ட்டை நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளோட சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் இன்று ஒரு நாள் அந்த சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான், ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் சப்ஸ்கிரைப்டு அப்படின்னு வரும். அந்த விஷயம் கண்டிப்பாக இன்று இன்று இரவு நான் எந்நேரம் ஆனாலும் இன்று நான் பதிவிடக்கூடிய இந்த இடம், ஓகேங்களா, இந்த இன்று நான் பதிவிடக்கூடிய இந்த வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு மட்டுமே ஒரு சிறந்த ஒரு ஃபோர் டிஜிட் நாளைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையுங்கிற ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்முடைய சேனலை கண்டிப்பாக இன்று இரவு எந்நேரம் ஆனாலும் அந்த ஒரு தலை சிறந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஒரே ஒரு நம்பர் ஃபோர் டிஜிட் டைரெக்டான எந்த பாக்ஸும் கிடையாது, டைரெக்டான ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பரை கண்டிப்பாக பயன்படுத்தி பார்க்கலாம். கண்டிப்பாக பயன்படுத்தி பார்க்கும் பொழுது நாளைக்கே ஒரு நம் வாழ்வாதாரம் அனைவருக்கும் மாற்றமான ஒரு நல்ல சூழ்நிலைகளாக மாறுங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நான் சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு நம்பர் சிங்கிள் ஷாட் நம்பரை ஒரு சிறந்த பேட்டர்னில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு கண்டிப்பாக ஒரே ஒரு நம்பரை தான் எழுதி போட போகிறேன். அந்த ஒரே ஒரு நம்பரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க அனைவரும் கண்டிப்பாக நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அந்த வீடியோ வரும். கண்டிப்பாக அதை பார்க்கும் பொழுது இப்படியும் ஒரு பேட்டர்ன் இருக்கிறதா, கேஎல் லாட்டரியில் இப்படியும் ஒரு சிறந்த சார்ட் கணிப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்கள் மனதிற்குள் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும்.
அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு அன்புடனும் ஆதரவுடனும் சொல்லிக்கொள்கிறேன். இன்று ஒரு நாள் மட்டும் நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பார்க்கும் பொழுது அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவில் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்கள் மனதிற்குள் கண்டிப்பாக இப்படியா ஒரு ஒரு பேட்டர்னில் ஒரு நம்பரை வரது வரலை, ஆனால் இப்படி ஒரு நம்பரை எடுத்து பயன்படுத்தணுங்கிற ஒரு சூப்பரான மெத்தடு வந்து கண்டிப்பாக உங்கள் மனசில் தோணும். இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் எடுத்தால் இப்படி ஒரு நம்பரை எடுத்து தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் மனதிற்குள் தோன்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நான் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தரேன். இன்றைக்கி நம்ம சேனல் இந்த வீடியோ வந்து நான் பதிவு ஒளிப்பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை பார்க்க பார்க்கக்கூடிய எந்த நண்பர்களாக எந்த நண்பர்களாக இருந்தாலும் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் இன்று ஒரு நாள் மட்டும் இன்னும் ஒரு இரண்டு மணி நேரமோ ஐந்து மணி நேரமோ கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். அந்த வீடியோ ஓகேங்களா, அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். அந்த ஒரு single shot four digit direct நம்பரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு அக்ஷயாவுக்கு ஓகேங்களா, அக்ஷயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் நம்பர் எழுபத்தி ஆறு சைபர் எட்டு ஓகேங்களா. இந்த நம்பர் அக்ஷயா குழுக்களில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அக்ஷயா குழுக்களில் டைரக்ட் ஃபோர் டிஜிட் வந்து எழுபத்தி ஆறு சைபர் எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வின்னிங் நம்பராக இருந்தது. ஓகேங்களா? டூ ஜீரோ டபுள் நைன் இது வின்வின்னில் அடிக்கப்பட்ட பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வின்வின்னில் அடிக்கப்பட்ட இந்த நம்பர் ஒரு டைரக்டான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர். ஓகேங்களா? அதுக்கு பிறகு இந்த இடத்தில் நாளைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் எந்த நம்பர், அந்த ஒரு நம்பர் வருது வரல, பட் வந்து என்ன பேட்டர்னில் எப்படி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்சத்தில் தான் உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனில் வரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த எழுபத்தி ஆறு சைபர் எட்டு ஓகேங்களா, எழுபத்தாறு சைபர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அக்ஷயா குழுக்களில் டைரக்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் இதுதான்.
இருபது தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? இருபது தொண்ணூத்தொன்பது இது விண்விண்ணில் அடிக்கப்பட்ட கடைசி நாலு இலக்க ஃபோர் டிஜிட் நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் இப்படியாக நாளைக்கு இந்த இடத்தில், ஓகேங்களா, இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பரை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு சிறந்த பேட்டர்னை கண்டிப்பாக நான் உங்களுக்கு தருவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே அந்த வீடியோவை பார்க்கலாம். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.